வக்ஃபை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது சூழ்ச்சி, இது ஒரு பெரிய அநீதம், இந்த தீர்ப்பு முஸ்லிம்களை அடக்கக்கூடிய தீர்ப்பு, இது நம்முடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய தீர்ப்பு, எல்லாம் சரிதான். ஒரே கேள்வி இந்த சமூகத்தை நோக்கி, இந்த சமூகத்துடைய கடைசி வரிசையில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னை போன்றவர்களின் கேள்வி, இதுவரை இந்த சமூகத்திற்கு வக்ஃபை பற்றி பேசிய ஒரு தலைவர் உண்டா? இதுவரை இந்த அமானிதங்களை இந்த சமூகத்திடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று துடித்த இந்த சமூகத்தின் இயக்கங்கள் உண்டா? சச்சார் குழு அறிக்கை எத்தனை ஆண்டுகள் வந்துவிட்டது? இந்த வக்ஃபை நீங்கள் முறையாக பயன்படுத்தினால் பனிரெண்டாயிரம் கோடி வருமானம் இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது. இந்த அறிக்கை வந்து எத்தனை ஆண்டுகளானது? எத்தனை ஆண்டுகளாகிவிட்டது? இதை சீர்படுத்துவதற்கு, இதை நிர்வாகப்படுத்துவதற்கு, இதை முறைப்படுத்துவதற்கு உங்கள் கரத்தால் சொல்லப்படுகிறது, நீங்கள் லஞ்சம் வாங்குகிறீர்கள் வக்ஃபில், நீங்கள் அநீதம் செய்கிறீர்கள் வக்ஃபில், நீங்கள் காசை வாங்கிக் கொண்டு நீங்கள் விரும்புபவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் வக்ஃபில். எத்துணை குற்றச்சாட்டுகள் உங்கள் முன்னால் வீசப்பட்டது இத்துணை ஆண்டுகள். இங்கு வந்திருக்கக்கூடியவர்களிடத்தில் கேட்கிறேன், வக்ஃபினுடைய தலைவர் பேர் என்ன? கையை உயர்த்தி சொல்லுங்க, யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லி. வக்ஃபுக்கு ஒரு தலைவரை இந்த அரசாங்கம் நியமிச்சு நியமிச்சு வச்சிருக்கு. யாருங்க அந்த தலைவர்? அவரெல்லாம் போயிட்டாருங்க, தூ நீக்கிட்டாங்க அவங்களெல்லாம். போராடுகிறோமா? அல்லாஹ் அக்பர் என்று கோச்சலில் கூச்சலிடுகிறோமா? உரிமையை மீட்கப் போகிறோம் என்று சொல்லுகிறோமா? நம் நிலையை நாம் சீர்படுத்தாமல், நம் சிந்தனைகளை நாம் சீர்படுத்தாமல், நம் கவனங்களை நீங்கள் சீர்படுத்தாமல், உங்களுடைய ஊரின் ஜமாத்துகளை நீங்கள் சீர்படுத்தாமல், உங்கள் தலைமையை நீங்கள் சீர்படுத்தாமல் எதை சீர்படுத்தப் போகிறீர்கள்? மீட்டெடுத்து கொடுத்து விட்டால் மட்டும், உரிமைகள் எல்லாம் உங்களுடைய கரத்தில் இருந்தால் மட்டும் சமூகத்திற்கு பலனளிக்கக்கூடியதாக இதை மாற்றுவேன் என்று உறுதியை கொடுக்க போகிறீர்களா? அதற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒரு வாலிப சமூகத்தை, ஒரு தலைமைத்துவ சமூகத்தை, ஒரு சிறந்த நேர்மையின் சமூகத்தை, நீர்மை நீதியின் சமூகத்தை உருவாக்கி அவர்களிடத்திலே உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பதவிகளை கொடுத்து நியமியுங்கள் எதிர்காலமே என்று கொடுத்து விடப் போகிறீர்களா? கொடுத்து விடப் போகிறீர்களா? என்ன செய்ய போகிறீர்கள் இதை வாங்கிக் கொண்டு? அல்லாஹ் அக்பர். பேசக்கூடாதுன்னு நினைச்சேன்.
அல்லாஹ் எம்மை சோதிக்கிறான், அல்லாஹ் எம்மை சிரமத்திலே உள்ளாக்குகிறான், அல்லாஹ் இது போன்ற எதிர்ப்புகளை கொடுக்கிறான் என்றால் எம் ஈமானின் கேள்வி அது. உன்னை தட்டி எழுப்புகிறான் அல்லாஹ். விழித்துக்கொள், விழித்துக்கொள், நீ அடிபட்டு கிடக்கிறாய், விழித்துக்கொள். விழித்துக்கொள் என்றால் வாருங்கள் போராடுவோம் என்ற அழைப்புக்கு நான் இங்கே அதற்கு ஆள் இல்லை. அதற்கெல்லாம் இயக்கங்கள் இருக்கிறது, அதனுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். என் அழைப்பு ஈமானிய விழிப்பு, குர்ஆனின் விழிப்பு, ஹதீஸின் விழிப்பு. அல்லாஹ் நம்மை சீராக்க மாட்டான் நாம் சீராகாத வரை. உங்களை பிரதிநிதிகளாக அல்லாஹ் மாற்றுவான். இந்த பூமியில் நீங்கள் பொருந்தக்கூடிய மார்க்கத்தை கொண்டு நிலைப்படுத்துவான். சும்மா கொடுத்துருவானா? யஅபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஆ. நீங்கள் என்னை வணங்குவீர்கள், எனக்கு யாரையும் இணை வைக்க மாட்டீர்கள். வாகீமுஸ் ஸலாஹ், என்ன செய்வீர்கள்? என்ன செய்வீர்கள்? வாகீமுஸ் ஸலாஹ், ஆட்சியை கொடுத்தால் தொழுவீர்கள். வஆத்து ஸகாத், ஜகாத்தை கொடுப்பீர்கள். இந்த உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய செல்வத்தில் மிகப்பெரிய செல்வம் ஜகாத். அந்த செல்வத்தை ஒன்று திரட்டினால் உலக வங்கிகளில் இருக்கக்கூடிய செல்வம் எல்லாம் தோற்று போகும். வஆத்து ஸகாத் வஅத்திஉ ரசூல, ரசூலை பின்பற்றுவீர்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லதீன இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்த், இந்த பூமியில் உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கினால் அகாமுஸ் ஸலாஹ், தொழுவீர்கள். அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, என் வாலிபனே அஸ்ஸலா. ரசூலுடைய கடைசி மரணத்தின் அழைப்பது அஸ்ஸலா யா உம்மா, அஸ்ஸலா யா உம்மா, என் சமூகமே தொழுகை, தொழுகை. தொழுகை எடுத்துக் கொள்ளாமல் ஒரு சமூகம் போராடினால் அந்த போர்க்களம் வீண். தொழுகாத சமூகத்தின் மீது அல்லாஹ்வின் பார்வை இல்லை, அல்லாஹ்வின் வெற்றி இல்லை. ரமதானில் ஃபஜ்ரில் நிரப்புவதை போல் தமிழகத்தின் பள்ளிகளில் ஃபஜ்ரை நிரப்பி பாருங்கள். அடுத்த துஹரில் அல்லாஹ்வுடைய வெற்றியை பார்ப்பீர்கள்.
போராட்ட களம் என்றால் தயாராகக்கூடிய வாலிபர்களே, உன் தூக்கத்தை விட்டு போராட தயாரா? நாளை மறுமையில் விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன ஜி? ஹக்கீம் பாய். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. உங்க பேர் என்ன? ராஃபியா. யா ராஃபியா, நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னை விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. உங்க பேர் என்ன? ஹுசைன். யா ஹுசைன், நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னை விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. யா அப்துல் பாசித், நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னை விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. அது சரியானால் அல்லாஹ் அனைத்து செயல்களையும் சரிபடுத்துவான். அது சீர்கெட்டால் எல்லாம் சீர்கெடும். இந்த தொழுகையில் இந்த சமூகம் தன்னை சரிபடுத்தினால் அல்லாஹ் அந்த சமூகத்தை சரிபடுத்துவான். தொழுகையில் அந்த சமூகம் தன்னை சீர் சீர்கெடுத்தால் அல்லாஹ் அந்த சமூகத்தை கண்டுகொள்ள மாட்டான். குர்ஆன் எங்கே? ரசூல் எங்கே? ரசூலுடைய வாழ்க்கை நமக்கு தெரியாது. ரசூலுடைய வாழ்வு முறை நமக்கு தெரியாது. மக்காவில் ரசூலுல்லாஹ் எத்தனை ஆண்டு காலம், மதீனாவில் எத்தனை ஆண்டு காலம், அவர்களுடைய பிள்ளைகள் என்ன, அவர்களுடைய மனைவிமார்கள் யார், சஹாபாக்கள் யார், அவர்கள் எத்தனை பேர் பத்ரில், எத்தனை பேர் உஹதில், ஹுனைன் என்றால் என்ன, முஅத்தா போர் என்றால் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்ட போர்க்களங்கள் என்ன, வழிகாட்டிய போர்க்களங்கள் என்ன, அல்லாஹ்வுடைய தூதருடைய மதீனாவில் வாழ்க்கையில் அவர்கள் செய்த உடன்படிக்கைகள் என்ன, ஒப்பந்தங்கள் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்வகித்த நிர்வாகத்திறன் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் செல்வத்தை எப்படி நிர்வாகி நிர்வகிக்க சொன்னார்கள், ஒரு சமூகத்தை, ஒரு தலைமைத்துவத்திற்கு எப்படி ரசூலுல்லாஹ் ஒரு சமூகத்தை பலப்படுத்தினார்கள், ஒரு பொருளாதாரத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி ஒரு சமூகத்தை பலப்படுத்தினார்கள், நிர்வாக திறமையில், தலைமைத்துவ பண்பில், பொருளாதார வலிமையில் ஒரு சமூகத்தை ரசூலுல்லாஹ் கட்டமைத்த விதம் என்ன வழிகாட்டப்பட்டிருக்கிறதா? அறிந்திருக்கிறோமா? முறைப்படுத்தி இருக்கிறோமா? வக்ஃப் என்றால் என்ன? முதலில் எதுவெல்லாம் வக்ஃப், எப்படி இதெல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டது, இந்த நாட்டில் எப்படி முஸ்லிம்களுக்கு இவ்வளவு பெரிய வக்ஃபு உரிமை உருவானது, இவ்வளவு செல்வம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது, இதை கல்விப்படுத்திய, இதை முறைப்படுத்திய, இதை கொண்டு பொருளாதாரத்தை வலிமைப்படுத்திய, இதை கொண்டு முஸ்லிம் ஏழைகளின் கவலைகளை நீக்கிய, இதை கொண்டு முஸ்லிம் வாலிபர்களுடைய செல்வத்தை பெருக்கடிக்க உதவி செய்த ஒரு தலைமைத்துவ பண்பை உருவாக்குவதற்குரிய அடிப்படை இதை கொண்டு மெருகேற்றிய ஒரு சமூகமாக மாறியா? இதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நான் போராட்டங்கள் வேண்டாம், இதை எதிர்க்காதீர்கள், இதை விமர்சனம் செய்யாதீர்கள், உங்கள் உரிமையை மீட்டெடுக்க மீட்டெடுக்க நீங்கள் பள்ளியிலேயே உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் அழைக்கவில்லை. உங்களை சீர்படுத்துங்கள் இதனில் முதலில். இது அல்லாஹ்வின் அழைப்பு, இது அல்லாஹ்வின் அழைப்பு. இந்த ஈமானை கொண்டிருக்கக்கூடிய சமூகத்திற்கு வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன், அல்லாஹுடைய வெற்றி வரும், அல்லாஹுடைய உதவி வரும். அல்லாஹுடைய உதவி வருவதற்கு இரண்டாவது அடிப்படை வாத்திஉல்லாஹ வரசூலஹு வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும். அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், ஒருபோதும் சிதைந்து விடாதீர்கள். ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும். நீங்கள் சிதைந்து விட்டால், நீங்கள் பிரிந்து விட்டால் உங்கள் கண்ணியத்தை, உங்கள் மதிப்பை இழந்து விடுவீர்கள். உங்களுக்குள்ளே எதிரிகளாக வாழாதீர்கள். உங்களுக்குள்ளே இன்னும் பகைமையும் வெறுப்பையும் கொண்டு தலைமைத்துவத்தில் பிரித்துக் கொண்டு உங்களுடைய சமூகத்தை பயணிக்க செய்யாதீர்கள். துஆத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ், நாம் செயல்படுத்த வேண்டிய ஹதீஸ் இந்த காலத்தில். ஹுதைஃபா அவர்கள் அறிவிக்கக்கூடிய முக்கியமான ஹதீஸ்களில் இதுவும் ஒன்று. நரகத்தின் வாசலில் இருந்து கொண்டு அழைப்பாளர்கள் உங்களை அழைத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் பதிலளித்தால் நரகத்தில் உங்களை தூக்கி வீசி விடுவார்கள். யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார்? அவர்கள் எங்கிருந்து வருபவர்கள்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் உங்களுடைய தோள்களை கொண்டு வருபவர்கள், உங்களுடைய நாவுகளை கொண்டு பேசுபவர்கள். யா ரசூலல்லாஹ், அந்த காலத்தில் நாங்கள் அவர்களை சந்தித்தால் நாங்கள் என்ன செய்வது? முஸ்லிம்களுடைய ஜமாஅத்தை சார்ந்திருங்கள், அதனுடைய இமாமை சார்ந்திருங்கள். யா ரசூலல்லாஹ், முஸ்லிம்களுடைய ஜமாஅத்தும் இல்லை, முஸ்லிம்களுடைய இமாமும் இல்லை என்றால் என்ன செய்வது? அவர்கள் எல்லோர்களையும் புறக்கணித்து வாழ்ந்து விடுங்கள். அதைவிட மரத்தின் மேல் வேரை பற்றி பிடித்துக் கொண்டு மரணிப்பது மேல். உங்களை ஓரணியில் சமூகத்திற்காக, சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக ஓரணியில் நிறுத்தக்கூடிய தலைவர்களாக உம்முடைய தலைவர்கள் இல்லை என்றால், தத்தம் தம் கொடிகள், தத்தம் தம் இயக்கங்கள் என்று அவரவர்கள் அவரவர்களின் அழைப்புகளுக்கு நோக்கம் நோக்கம் கொண்டு உங்களை அழைத்தால், இயக்கங்கள் கூடாதென்றோ கொடிகள் கூடாதென்றோ தமுமுக, தௌஹீத் ஜமாத், ஜாக் இது போன்ற இயக்கங்கள் எல்லாம் ஒன்று ஒட்டுமொத்தமாக பெயர்களை கலைத்துவிட்டு முஸ்லிம்களுடைய ஜமாஅத்தாக ஒன்று சேருங்கள் என்று சொல்வது இஸ்லாமிய மரபே கிடையாது. அன்சாரிகளை ரசூலுல்லாஹ் ஆதரித்திருக்கிறார்கள், அவுஸை ஆதரித்திருக்கிறார்கள், ஹஸ்ரஜை ஆதரித்திருக்கிறார்கள். அவரவர்களுக்கு என்று தனி கொடி இருந்தது, அவரவர்களுக்கு என்று தனி தலைவர்கள் இருந்தார்கள். அந்தந்த தலைவர்களுக்கு கீழ் அவரவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் அதை ஏன் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அவர் ஆலோசனை கேட்கும் போது முஹாஜிர்களை என்ன சொல்கிறீர்கள், அன்சாரிகளை என்ன சொல்கிறீர்கள், அவுஸை என்ன சொல்கிறீர்கள், இந்த கோத்திரத்தார்களை என்ன சொல்கிறீர்கள், பனு குரைதாவா உங்களின் தலைவர் யார், அவர் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஸ்லிம்களுடைய தலைமைத்துவத்தை அங்கீகரித்தார்கள். ஆனால் பிரிவை அல்ல.
ஒரே போராட்டம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இயக்கங்களும், ஒரே குரல், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொடி. இது ரசூலின் சமூகமா? இது இயக்கத்தின் தலைமையா? இப்படி அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைக்கு மாற்றமாக ஒரு சமூகத்தை பொது கருத்தில், கொள்கையை பத்தி எல்லாம் பேசல, கருத்து வேறுபாடு பத்தி எல்லாம் பேசல. நீங்க எட்டு தொழுங்க, இருபது தொழக்கூடிய பள்ளி வச்சுக்கோங்க, நீங்க தொப்பி போடுறவங்களை உள்ள விடுங்க, நீங்க இன்னும் விடமாட்டேன்னு சொல்லி அடிங்க, நீங்க கையசைக்கிறத பத்தி பேசுங்க, கையை அசைக்காத பத்தி பேசுங்க, நீங்க ஜக்காத்தை ஒரு முறைன்னு சொல்லுங்க, நீங்க எத்தனை முறை வருஷத்துல கொடுக்கறத பத்தி பேசுங்க, பிறைய இந்த பிறையை கொண்டாடுங்க, நீங்க அந்த பிறையை கொண்டாடுங்க, இதுக்குள்ள நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. இது மார்க்கம். அழகிய முறையில் பேசி கலந்துரையாடல் செய்து எது சத்தியமோ அதை சத்தியத்தில் எடுத்துக்கொண்டு, எது சத்தியம் இல்லையோ அதை கண்ணியமான முறையில் கையாளுங்கள். ஆனால் சமூகத்துடைய விஷயத்தில், பொது விஷயத்தில், அல்லது உங்களை உங்களுடைய பார்வையில் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு அரசியல் கருத்தில், ஒரு சமூகத்தை அரசியல் தரத்தில் உயர்த்துவதில் நீங்க ஒண்ணு சேரலன்னா மக்களை ஏமாற்றுகிறீர்கள், மக்களை ஏமாற்றுகிறீர்கள். இது ரொம்ப நாளைக்கு பலிக்காது. இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என் குரல் எல்லாம் ஒரு குரல் கிடையாது. இது சென்று உலக இந்த இந்த தமிழகத்தை அப்படியே பிரதிபலிக்க போவதில்லை. என் ஆசையை சொல்லுகிறேன். உங்களுக்கு எதிராக வரக்கூடிய இந்த சோதனைகளிலிருந்து, திட்டங்களிலிருந்து உங்களை ஈமானை பலப்படுத்தியதற்கு பிறகு உயர்வு வேண்டும் என்றால் எல்லோரும் சேர்ந்து ஒரே கருத்தில், ஒரே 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 முடிவில் ஒன்று சேருங்கள். அல்லாஹ் இந்த ஒற்றுமையை கொண்டு உங்களை கண்ணியப்படுத்துவான். இல்லை என்றால் இந்த சமூகத்தின் ஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரணத்தின் செய்தியை ஒரு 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 அறிஞர் அழகாக எழுதியிருப்பார். ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை சமூகத்தை ஒருமைப்படுத்தாமல், ரசூலுல்லாஹ் கபரில் அடக்கமாகவில்லை சமூகத்தை ஒருமைப்படுத்தாமல். யா அஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாக கூடிய நேரத்தில் அபூபக்கரை தொழுகை நடத்த சொல்லுங்கள், அபூபக்கரை தொழுகை நடத்த சொல்லுங்கள், அபூபக்கரை தொழுகை நடத்த சொல்லுங்கள் என்று சொன்னதன் அடிப்படை என்ன? அவர்தான் அடுத்த தலைவர். நான் இருக்கும் வரை எவரும் தொழுகை நடத்த அனுமதி கிடையாது. அபூபக்கரை அனுமதித்திருக்கிறேன், இப்போது அபூபக்கரை அனுமதிக்கிறேன். தன்னால் முடியவில்லை, திரை அகல்கிறது, அபூபக்கர் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் அவர்களை பார்த்தார்கள். ரசூல் அபூபக்கரின் தலைமையில் ஒரு சமூகம் நிற்பதை அறிந்தார்கள். புன்சிரிப்பை செய்தார்கள். அறையின் கதவை மூடினார்கள், திரையை மூடினார்கள். அவர்கள் மரணமானது, அவர்கள் மரணம் ஏற்பட்டது இல்லையா?
சஹாபாக்களும் ரசூலை அடக்கம் செய்யவில்லை அபூபக்கரை ஹலீஃபாவாக மாற்றும் வரை. விமர்சனம் செய்வார்கள் வரலாற்றை எழுதுபவர்கள், ரசூலுடைய ஜனாசாவை வைத்துக் கொண்டே இவர்கள் தலைமைத்துவத்திற்கு ஆசை கொண்டார்கள் என்று. இல்லை, அல்லாஹுடைய தூதர் பழக்கிய உருவாக்கிய சமூகம் அது அல்ல. நான் இல்லை என்றாலும் என் சமூகம் ஒரு நேர ஓரணியில் நிற்ப நிற்பதற்கு ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்காமல் என்னை அடக்கம் செய்து விடாதீர்கள் என்பது ரசூலுடைய வழிமுறை. சஹாபாக்கள் அதை பின்பற்றினார்கள், அது நடக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். ரசூல் இந்த உலகத்திலிருந்து பிரிந்து இந்த பூமிக்குள் புதையும் போது, அடக்கம் செய்யப்படும் போது அபூபக்கர் ஹலீஃபா. ஆயிரம் கருத்து வேற்றுமைகள் இருந்தது அன்சாரிகளுக்கு, ஆயிரம் கருத்து வேற்றுமை இருந்தது முஹாஜிர்களில் சிலருக்கும். முனாஃபிக்குகள் எழுந்தார்கள், அலியை பின்பற்றக்கூடிய மக்கள் எழுந்தார்கள். ஆனால் ஒட்டுமொத்த சமூகமும் ஓரணியில் சொன்னது, உமர் கைப்பிடித்து சொன்னார், அபூபக்கரே நீதான் ஹலீஃபா. ரலியல்லாஹு அன்ஹும் வரதா, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக.